ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டம் தரும் அஞ்சரை பெட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சமையல் அறையில் இருக்கும் பொருட்களில் வந்து அஞ்சரை பெட்டியும் வந்து ஒன்று. இந்த அஞ்சரை பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீகத்தன்மை கொண்டதுன்றே சொல்லலாம். அஞ்சரை பெட்டியில் வந்து ஒவ்வொருவரும் வந்து ஒவ்வொரு மாதிரியான பொருட்களை வந்து போட்டு வைப்பது வந்து வழக்கமாக இருக்கிறது. சமையலுக்கு வந்து தேவையான வந்து மசாலா பொருட்கள், தாளிக்க தேவையான பொருட்கள் என்று அவரவர் விருப்பப்படி வந்து போட்டு வைத்திருக்கும். இந்த அஞ்சரைப்பட்டியில் வந்து ஒளிந்திருக்கும் வந்து தெய்வீக ரகசியத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக அன்னபூரணி வாசம் செய்யக்கூடிய சமையல் கட்டை கோவிலாக முந்தைய காலத்தினர் வந்து வழிபடுவார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா அங்கு வைத்திருக்கும் அம்மி, ஆட்டுக்கள், உரல், அரிசி அளக்கும் படிமுறை, அதாவது முறம், உப்பு ஜாடி, ஊறுகாய் ஜாடி, அஞ்சரை பெட்டி போன்றவற்றை வந்து தெய்வீகமாக வந்து நினைத்து வந்து அந்த பயபக்தியோடு வந்து வணங்கி அதை பயன்படுத்துவார்கள். இப்படி வந்து பயன்படுத்துபவர்கள் இல்லத்தில் வந்து ஒருபோதும் வந்து செல்வமானது வந்து குறைவதில்லை என்பது அவர்களுடைய நம்பிக்கையாக இருந்து வந்திருக்கிறது. அஞ்சரை பெட்டி என்றாலும் அதில் வந்து 5 அறைகள் மட்டும் இருப்பதில்லை, 7, 9 என்று ஒவ்வொரு எண்ணிக்கையிலான அறைகள் கொண்டிருக்கும். இந்த அஞ்சரை பெட்டியில் வந்து தாளிக்க தேவையான கடுகு, வெந்தயம், உளுந்து, கடலை பருப்பு, மிளகு, சீரகம், சோம்பு அப்படின்னு சொல்லி சிலர் வந்து வைத்திருப்பார்கள். மற்றொரு சிலர் வந்து பட்டை, அந்த லவங்கம், கிராம்பு என்று மசாலா பொருட்களும் வந்து அடங்கி வைத்திருப்பார்கள். இப்படி வந்து அஞ்சரை பெட்டியில் போடும் பொருட்களை வந்து மிக முக்கியமாக வந்து இருக்க வேண்டிய ஒரு தெய்வ அம்சம் பொருந்திய பொருட்கள் தான் வந்து ஏலங்காய். ஏலங்காய் வந்து புதன் பகவானுக்கு உரிய பச்சை நிறத்திலும் வந்து வாசனை மிகுந்த அம்சத்திலும் வந்து விளங்குகிறதுன்னு சொல்லலாம். ஒரு தெய்வீக மூலிகை பொருளாகவும் இருக்கிறது. இந்த ஏலங்காய் வந்து மகாலட்சுமிக்கு வந்து மாலை கோர்த்து சாற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு பண கஷ்டம் வருவதில்லை என்று சொல்லப்படுகிறது. அத்தகைய இந்த ஏலங்காய் வந்து மகாலட்சுமியின் ஒரு அம்சம் பொருந்தியதாகத்தான் கருதப்படுகிறது. இந்த ஏலங்காயில இருக்கும் நறுமணமும் பச்சை நிறமும் வந்து ஒரு விதமான ஒரு தெய்வீக சக்தியை வந்து கொடுக்கக்கூடியது. அஞ்சரை பெட்டியில வந்து தவறாமல் ஏலங்காய்க்கு என்று வந்து ஒரு தனி ஒரு பெட்டியை வந்து ஒதுக்கி விடுங்கள். அஞ்சரை பெட்டியில வந்து காலியாகும் பொழுது வந்து புதன்கிழமையில மட்டும் அதை வந்து புதுப்பித்து நிரப்பி வையுங்கள். அஞ்சரை பெட்டியை வந்து புதன்கிழமை அன்று வந்து கழுவி சுத்தம் செய்து நன்கு வந்து காய வைத்ததுக்கு பிறகு வந்து புதிய பொருட்களை வந்து அடுக்கி வையுங்கள். அஞ்சரை பெட்டியில் வந்து ஏலங்காயுடன் வந்து 1 ரூபாய் நாணயம் ஒன்றையும் எப்போதும் வந்து போட்டு வையுங்கள். அது மட்டும் இல்லாமல் அஞ்சரை பெட்டியை வந்து வடகிழக்கு அல்லது குபேர மூலையில் வைப்பது வந்து வாஸ்துப்படி ரொம்பவே நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். இந்த அஞ்சரை பெட்டியை வந்து புதன்கிழமை அன்று வந்து பூஜை செய்யும் பொழுது பூஜை அறையில் வந்து திறந்த நிலையில் வைத்து அதில் வந்து நிரம்ப பொருட்களை வந்து வைத்து பூஜையில் வந்து நெய் விளக்கு ஒன்றை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். புதன்கிழமையில் வந்து வழிபாடு செய்வதால் வந்து பச்சை பயிறு ஒரு படியில் வந்து கோபுரம் போல வந்து நிரப்பி வைத்து புத பகவானை வந்து நினைத்து மனதார பிரார்த்தித்து வந்து வழிபாடு செய்யுங்கள். இப்படி வந்து செய்து வந்தால் வந்து பண கஷ்டம் வறுமை ஏற்படவே செய்யாது.
செல்வம் மேலும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். உழைப்பால் வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து தடைகள் இல்லாமல் முன்னேறிக்கொண்டே செல்வீர்கள். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பம் மட்டுமல்லாமல் உங்களுடைய அடுத்தடுத்த சந்ததியினருக்கும் வந்து ஒரு செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும் ஒரு எளிய வழிபாடாகத்தான் இருக்கிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அஞ்சரப்பட்டியினுடைய ரகசியத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.